இந்த வருடம் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி பல்வேறு மாவட்டங்களில் கனமான மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் இன்று தஞ்சை மாவட்டத்தில் இந்த மழையால் பாதிக்கப்பட்ட பல்வேறு பகுதிகளை ஆய்வு செய்து மக்களுக்கு ஆறுதல் கூறி வருகிறார். இந்த நேரத்தில் மருத்துவமனையை சார்ந்த இணைச் செயலர் நான் இந்த அரசுக்கும் மக்களுக்குமான சில விஷயங்களை சொல்லணும். இந்த மழைக்காலம் என்பது பல்வேறு தொற்று நோய்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது டெங்கு, மலேரியா, டைஃபாய்டு, வயிற்றுப்போக்கு, இப்படி பல்வேறு நோய்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டம். பெரும்பாலும் குழந்தைகளையும் பெரியவர்களையும் தான் இந்த நோய் தாக்கும். அதுவும் பல முறை தாக்கும் இந்த சீசனுக்குள்ளே. அப்போ வந்து இதை வந்து கட்டுப்படுத்தணும். குழந்தைகள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே பள்ளிக்கு போகக்கூடிய ஒரு காலகட்டம் அது. அப்போ வந்து அரசு பள்ளி, தனியார் பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, மத்திய அரசு பள்ளி, இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா 58,914 பள்ளிகள் தமிழகத்தில் இருக்கிறது. இதில் ஏறக்குறைய 1,20,00,000 குழந்தைகள் படிக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய உடலில் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் வண்ணம் இந்த தொற்று நோயிலிருந்து அவங்கள பாதுகாக்கக்கூடிய வகையில் எல்லா பள்ளிகளிலையும் வந்து மருத்துவ வசதியை வந்து இவங்க மேம்படுத்தியிருக்கணும். அங்கே அந்த சிக் ரூம் ரெடியாக வச்சுருக்கணும். குழந்தைகளுக்கான அந்த ஹெல்த் செக்கப் பண்ணணும். மருந்து மாத்திரைகள் கிடைக்கிற மாதிரி செஞ்சுருக்கணும். இது வந்து ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால் சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து இதில் வந்து எந்தவித விளம்பரம் தேடிக்கொண்டு இருக்காமல் மக்களுக்கான அந்த அடிப்படை தேவையை அவர் பூர்த்தி செய்ய வேண்டும். இன்னும் பார்த்தீங்கன்னா இதுவே அம்மாவோட ஆட்சி காலத்தில், அதிமுகவோட கடந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்தில், எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான புயல் தாக்கியது. நீங்களே பார்த்துருப்பீங்க. கஜா புயல், இந்த தானே புயல், நிவர், மடி இப்படின்னு அப்படி நிறைய புயல்கள் தாக்கியது. இந்த காலகட்டத்திலெல்லாம் மக்களை வந்து காப்பாற்றியவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் காலகட்டத்தில் மிகப்பெரிய சுனாமி வந்தது. அப்போ இந்த மாதிரி இடர்பாடுகளுக்கு இப்போ இந்த அரசு வந்து தயாராக இருக்கணும். அன்றைய காலகட்டத்தில் எடப்பாடியார் வந்து 7,65,000 மருத்துவ முகாம்கள் நடத்தி ஏறக்குறைய 6,30,00,000 மக்கள் அன்றைக்கி வந்து அதனால் பயனடைந்தார்கள். அந்த வகையில் மிக சிறப்பாக இந்த அரசு இப்போ பார்த்திங்கன்னா இந்த தீபாவளிக்கு டாஸ்மாக 789 கோடி நாங்கள் டாஸ்மாக் சரக்கு விற்றுருக்கோன்ற பெருமை பேசக்கூடிய நிலையில் தான் திமுக அரசு இருக்கிறது. அதனால் இந்த மழை காலத்தில் மக்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த சுகாதார சீர்கேடுகளையும் களைய வேண்டும். இன்னும் விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு நிவாரணம் கொடுக்கணும். அவங்களுக்கான அந்த காப்பீடுகளையும் முறையாக வழங்க வேண்டும். இது வந்து ரொம்ப அவசியமான ஒன்று. இது கடந்த ஆட்சி காலத்தில், எடப்பாடி ஆட்சி காலத்தில் எவ்வளவு திறமையாக அவங்க நிர்வாகம் பண்ணாங்க, அதை என்ன செஞ்சாங்கன்றதை அடியொற்றி பண்ணாலே பெரிய விஷயம், ஈஸியாக செய்ய முடியும். இப்போ பார்த்திங்கன்னா திமுக ஆட்சி காலத்தில் கடந்த மழை காலத்தில் சென்னையில் பெரும் வெள்ளம் வந்து கடுமையான சேதத்துக்கு உள்ளானார்கள் சென்னை வாசி மக்கள் எல்லாம்.
அங்கே என்ன சொன்னாங்க, திமுக ஆட்சி உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்தால் 4000 கோடியை நாங்கள் வந்து 90% செலவழித்தோம் அப்படி இப்படின்னு சொல்லி கடைசி வந்து அந்த வடிகால்களை சரியாக பராமரிக்காதனால அந்த பாதிப்பு அப்படின்றது தெரிய வந்தது. அதுதான் ஆணையம் வந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு இது தரவு. மதுரையை எடுத்துக்கோங்க. மதுரையில் வந்து இப்போ பந்தல்குடி கால்வாயின்னு இருக்குது. அது இந்த ஆட்சி காலத்தில் எதுவுமே செய்யப்படாமல் 60 கோடிக்கு மேலே நிதி ஒதுக்கி இன்னும் ஒரு செங்கலை கூட இன்னும் எடுத்து வைக்கலை. அந்தளவுக்கு மிக மோசமாக இருக்கிறது. மழை பெய்தாலே மதுரையில் பார்த்தீங்கன்னா இப்போ இது பெரியார் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வந்து சாலைகளை பெருக்கெடுத்து ஓடுது, சாக்கடை கலந்து ஓடுகிறது. ஆனால் மதுரை மாநகராட்சி இப்போ ஸ்தம்பிச்சு போயிருக்கிறது. ஏன்னா கடந்த வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நெருக்கி 200 கோடிக்கு மேலே ஊழல் செய்த மாநகராட்சி. 200 கோடின்றது ஒரு சின்ன தோராயமான ஒரு வேல்யூ தான். ஏன்னா உண்மையான அந்த ஆய்வுக்கு இதுக்கு பிறகு இப்போ இன்வெஸ்டிகேஷனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதை வந்து இப்போ பல ஆயிரம் கோடியை தாண்டும் அந்த வகையில் இருக்குது. அரசு அதிகாரிகள் வந்து பலிகடாக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார்கள். அப்புறம் மேயரோட கணவர் கைது செய்யப்பட்டார். மண்டல தலைவர் ராஜினாமா செஞ்ச மாதிரி ஒரு நாடகம் ஆடினாங்க. இன்றைக்கி வந்து எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியோட தொடர்ச்சியான மக்கள்கிட்ட அவர் எடுத்து சென்ற அந்த மக்கள் மன்றத்தில் கொண்டு போன விஷயத்தினால இன்றைக்கி வந்து ஒரு நெருக்கடிக்கு இந்த ஆளுங்கட்சி தள்ளப்பட்டு இன்றைக்கி வந்து மதுரை மாநகராட்சியோட மேயர் வந்து இப்போ ராஜினாமா பண்ணியிருக்கிறார். அடுத்த மேயர் அறிவிக்கிறதுக்கு அவங்களுக்குள்ள பெரும் தடுமாற்றம் இருக்கிறது. அந்த வகையில் உட்கட்சி பூசலில் திமுக நிரம்பி வழிகிறது. மக்களுக்கான அடிப்படை வசதிகள் மதுரையில் எதுவும் செய்யப்படவில்லை. இது எல்லாம் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் இன்னும் 6-7 மாதத்தில் ஒரு தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வரும். சாமானிய மக்களுக்கான முதல்வர் ஐயா எடப்பாடி அவர்கள் தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி, அவர் முதலமைச்சராக தமிழகத்துக்கு வருவார். இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காண்பார். இந்த நேரத்தில் இந்த வடகிழக்கு பருவமழையில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை போக்குவதற்கு இந்த அரசு முனைய வேண்டும். இல்லைனாலும் எங்களுடைய பொதுச் செயலாளர் இப்போ எங்களுக்கு எல்லாருக்கும் அறிவுறுத்தி இருக்கிறார். எல்லாரும் தயார் நிலையில் இருக்கிறோம். எங்கே மழை இருக்கிறது, இப்போ பாதிப்பு இருந்தாலும் தொண்டர் பெருமக்கள் நாங்கள்லாம் சென்று நாங்கள் வந்து அவங்களுக்காக சேவைகளை செய்வதற்காக இருக்கிறோம். எங்கள் மருத்துவமனை சார்பாக மருத்துவ முகாம்களை எங்கெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் சென்று அவர்களுக்கு மருத்துவ வசதியை வழங்குவதற்கும் நாங்கள் எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆணையை ஏற்று தயார் நிலையில் இருக்கிறோம் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.